புதுக்கோட்டை மச்சுவாடியில் உள்ள இந்தியாவின் பெண் மருத்துவர் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டியின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தார் புதுக்கோட்டை வடக்கு மாவட்ட மருத்துவ அணி அமைப்பாளர் மருத்துவர் முத்துக்கருப்பன். இந்தியாவின் முதல் பெண் மருத்துவர் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி அவர்களின் 139வது பிறந்தநாளை முன்னிட்டு மச்சுவாடி பகுதியில் உள்ள டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி அவர்களின் திருவுருவச் சிலைக்கு புதுக்கோட்டை வடக்கு மாவட்ட மருத்துவ அணி அமைப்பாளர் மருத்துவர் முத்துக்கருப்பன் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செய்தார். முதல் இந்தியாவின் பெண் மருத்துவர் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டியின் பிறந்தநாளை முன்னிட்டு மருத்துவர் முத்துக்கருப்பன் மச்சுவாடியில் உள்ள முத்துலட்சுமி ரெட்டி அவர்களின் திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தார். மேலும் மருத்துவராக இருப்பதால் முத்துலட்சுமி ரெட்டி அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு மச்சுவாடியில் உள்ள அவருடைய திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தார்.